அண்டங்கள் ஆயிரம் யாவையும் பிடிப்பேன். நவரகங்களை சிறந்த அடைப்பேன்.
அன்னங்கள் யாவையாமல் விழுப்பேன் அடைப்பேன்.
அந்தற்கு மாலையிட ஆயுதம் அனுப்பேன். அந்தற்கு மாலையிட ஆயுதம் அனுப்பேன். ஆண்டு கொண்ட பாதுகாத்திருப்பேன். அன்பார் வணங்குகிற பலசாலி.
நானே நானே
சட்டமா சட்டத்தை பரவாக்கிறேன். சட்டமா சட்டத்தை பரவாக்கிறேன். கட்டுதான் ஏற்கனவே யாவல் புரியவர் யாவல் புரியவர் எதுக்கு விடுவார் தடுக்க மாட்டோம். அன்பார் வணங்குகிற பலசாலி.
சூரன் நானே, கடற்கண்டா சூரன் நானே.
அந்த வகையில் அந்த கண்டவர கதி கலங்க கொண்ட வீரத்தார் வளரும் சேட்டி போட்டி மலகளெல்லாம் விழுந்து விட புறம் கொண்ட வலிமையினாலும் உறுதிமிக்க பலத்தினாலும் இந்த கருங்கடலிலே கடல் கண்டா சூரன், கடல் கண்டா சூரன், கடல் கண்டா சூரன் என்று பெயர் வாங்குகிறேன். ஆமாம், அனுதினமும் எனக்கு நூறாக வர வேண்டிய அவை காவலை காணவில்லையே.
ஐயா
மூச்சு வந்து அடிக்கிறா.
யா சாணி
உன் சாணி உங்ககிட்ட தான் இருக்கு. சாணி உங்ககிட்ட இருக்கு.
உம்மா என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா.
ஏய், சிலுக்க அழுதாடவா.
அம்மா
ஏய் பிரபுவே,
ஐயோ சூத்த கேக்குறாடி அம்மா. ஏ மாமா பையா,
மாமா பையா,
ஏ மாமா பையா, மாமா பையா, மாமா பையா,
மாமா பையா, மாமா பையா.
உன் மாவை பார்த்தால பயம், உங்கால பார்த்தாலும் பயம், வாயால பார்த்தாலும்
ஏய் ஏய்
எப்போ கிடைக்கும் அந்த பழம்?
வாயில
வாங்க.
தெரு தெருவா அலைகிறண்டா.
எதுக்குடா?
நான் மயிர
தெரு தெருவாழ இரண்டா.
தெரு தெருவா அலைகிறண்டா, நெருப்பாக தேய்கிறண்டா, நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சத்தாகுமா மாமா பையன் மாமா பையா
ஆமா பையா.
என்ன பண்ற? ஏய், என்ன வெக்க போற? என்ன சொல்ல போற சொல்லு. வெக்க போறாங்க யாருமே இல்ல சொல்லு. அடுத்தது சொல்லு, என்ன சொல்ல போற சீக்கிரம் சொல்றா.
ஓட பாரு,
யாரு பாரு?
சரியான பூனை காசு
என்ன சொல்ல போற சொல்றா. ஏய், பூ பூனா. ஏய் தெரியலடா, போய் சொல்றா. பூனா கீழே தட்டா
தெரியல.
தெரியலடா.
ஒயின் ஷாப்பு வர சொன்னி, ஒயின் ஷாப்பு வர சொன்னி, வாத்தா தாலி அற ஒயின் ஷாப்பு வர சொன்னி, ரெண்டு கோட்டை ரத்தம் வாங்க சொன்னி, ஒயின் ஷாப்பு வர சொன்னி, ரெண்டு கோட்டை ரத்தம் வாங்க மாமான்னு நான் நினைச்சேன்.
எதுக்குடா நான் சொன்னேன்? ஏய் எப்பா ஏய் நினைச்சேன்
ஐ நினைச்சேன் மாமான்னு நான் நினைச்சேன்.
நினைச்சேன்.
உங்க மரியாதையில அடி.
என்னடா
ஏ மாமா பையா, அட லக்காடி பையா, அட பேமானி பையா, அட முண்டக்கண்ண சிரிக்காதரம்.
மொத்த விடியும் போச்சு மேலவா.
வந்தா வந்தா வேலையா காட்டு வந்தவங்க யாரு? வந்தா
ஏய், என்னடா காலதாமதம் என்றால் கட்டு கதலை கொட்டி இருக்கிறேன்.
ஐயா, ஏழு திருப்பார்க்கடல்.
ஏது கடலுக்கு அப்பால் திருப்பார் கடல். திருப்பார் கடல் நடுவில் ஒரு கருங்கடல். கருங்கடலில் மிக பெரிய கோட்டை அமைத்து அந்த கோட்டைக்குள் வாழ்வதுதான் இந்த கடல் கண்டா சூரன், கடல் கண்டா சூரன், கடல் கண்டா சூரன் என்ற பெயருடன் வருகிறேன். ஏய், எங்களை போன்ற அறுபத்தாறு கோடி சூரன் அரக்கர்கள் யாவரும் சுகமா வாழ்ந்து கொண்டு வருகிறார்.
ஐயா, முப்பத்தி முக்கோடி தேவர்கள் உங்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக நமது அறுபத்தாறு கோடி தானவ மக்கள் எப்படி இருக்கிறார்கள்?
அப்படியா? ஏய், எட்டு திக்கு புகழ் உண்டா இந்த நகர் கிராமமா, அது உண்ட அரக்கர்கள் பத்து சமமா. எட்டு திக்கு புகழ் உண்டா இந்த நகர் கிராமமா, அதில் உண்ட அரக்கர்கள் பத்து சமமா. பட்டு காணாகின்ற மண்டலம் போட்டுதான்,
மற்ற வடமொழியை வத்தாளம் போட்டுதான்
பட்டு காணாகின்ற மண்டலம் போட்டு
முத்தாரங்கள் அனைவருமே இங்கு நலமா.
ஏய், இந்த கருங்கடலிலே மிக பெரிய கோட்டை அமைத்து எதற்காக வந்து கொண்டு வருகிறேன்?
ஐயா, இந்த கருங்கடலில மிகப்பெரிய கோட்டை அமைத்து பதுங்கி வாழ காரணம்
அந்த முருகனுக்காக பயந்து வந்து கொண்டு வருகிறேன்.
உனது தாயாதிகள்.
அவன் சூரபதுமன், சிங்கமுகன், தாரகாசுரன், எனது அத்தை அட்டமுகி பட்டாளத்தை அடித்தார் யாரவன்? அந்த ஒட்ட சிறுவன் முருகன். அவனுக்காக பயந்துதான் இந்த கருங்கடலில வந்து கொண்டு வருகிறேன். அந்த முருகனை அடிப்பதற்கு இதுவரை ஒரு வழி கிடைக்கவில்லையே. அந்த முருகனை அழிப்பதற்கு இதுவரை ஒரு வழி கிடைக்கவில்லையே.
ஐயா, உனது தாயாதிகள் வீர மகேந்திராபுரிய ஆண்டு வந்த சூரபத்மன், சிங்கமுகன், வானுகோபன், தாரகாசூரன், உனது அத்தை அடமுகி இப்பாற்பட்டவர்கள் எல்லாம் ஒன்று குவித்தவன் யார்?
அஜமுகி, அந்த முருகன் ஒட்ட சிறுவன் தாய் கொடுத்த சக்தி வேளால் அனைவருமே அழித்து விட்டார்.
தாய் கொடு.
அவனை விடக்கூடாது, பழிக்கு பழி வாங்க வேண்டும். முடியவில்லையே.
அவனை பையக்கு பைய வாங்கணும்னா இப்ப முடியாது. வந்தவாசி போனாதான் முடியும். சர்க்காருக்கு போனாதான் பையக்கு பைய.
பழிக்கு பழி வாங்க வேண்டாம்.
ஆ ஆடு
ஏய், ஏதோ வீணக்கால கேட்கிறது. ஏய், நல்லவனாக இருந்தால், தீயவனாக இருந்தால் காவலில் ஜாக்கிரதை குண்டாமடையனே.
கோட்டைக்குள் விட வேண்டும், அடித்து துரத்த வேண்டும்.
ஏழு மலை மீது ஆட்சி புரிபவன், படியேறி வரும் பக்தருக்கு காட்சி தருபவன்.
ஏழுமலை மீதினிலே ஆட்சி புரிபவள் படி ஏறி வரும் பக்தருக்கு காட்சி தரும். அந்த மலரை நாடுங்கள், செய்த பாவவினை போக்குங்கள், பகவானின் திருநாமம் எல்லாரும் பாடு.
பாடுங்கள்
பகவான்
பகவான் திருநாமம் பாடுங்கள்.
அலைகடலில் துயில்பவனும் ஆனந்த சயனன்.
ஆனந்த தயானல்
இரணியனை வதைப்பதற்கு நரசிங்கமானான், அந்த ராவணனை அழிப்பதற்கு ராமனுமானான். இரணியனை வதைப்பதற்கு நரசிங்கமானான், அந்த ராவணனை அழிப்பதற்கு ராமனுமானான். மாபலியை வென்றவள், பாரதத்தை முடித்தவள், அளந்த மாய கண்ணன்.
பாடுங்கள், பகவான் திருநாமம் பாடுங்கள். அலைகடலில் துயில்பவன் ஆனந்த தயானல், ஆனந்த தயானல்.
சபையோர்களுக்கு அடியர் வணக்கம். நாமோ சத்தியலோகத்தை ஆளக்கூடிய ரீக்கி அசூர் சாம அதர்வனம் செல்லக்கூடிய நான்கு வேதங்களை வைத்துக் கொண்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் அழைக்க வேண்டியவர் என்னுடைய தந்தை பிரம்மதேவன். பிரம்ம தேவனுக்கும் அன்னை கலைவாணிக்கும் மகனாக பிறந்து நாரதன் என பெயர் பூண்டு அதிகாலையில் எழுந்து காலை கடனை முடித்து நாளொன்றுக்கு கலகம் செய்யாவிடில் என்னுடைய சிரமானதை வெடித்துவிடும். ஆனால் இன்றோ கலகத்திற்கு வழி கிடைக்கவில்லை. எங்கு செல்வது? யாழத்திலேயே கலகத்தை துவக்குவது. நாராயணா வைகுந்த வாசா பார்க்கல செய்யலா பரந்தாமா நீதான் செய்ய வேண்டும். நாராயணா மலர்களிலே பல நாராயணா
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாதவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
மாதவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மலர் கண்டேன்.
மாலவன் வடிவமும் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாதவன் வடிவமும் அதில் கண்டேன்.
நாராயணா கோவிந்தா. பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் செவிதழி.
பச்சை நிறமும் அவன் திருமேனி, பவள நிறமும் அவன் பூமிதாடி,
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் செவிதழி. மஞ்சள் நிறம் அவள் தேவி முகம்,
மஞ்சள் நிறமும் அவன் தேவி முகம்.
மஞ்சள் நிறம் அவள் தேவி முகம், மஞ்சள் நிறம் அவள்
மலர்களிலே பல நிறம் கண்டேன், மாலவன் வடிவமும் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், மாதவன் வடிவமும் அதில் கண்டேன். நாராயணகரி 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 கோவிந்தா.
நாராயண நாராயண கோவிந்தா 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 கோவிந்தா. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. நமோ நாராயணா வைகுந்த வாசா பார்க்கடல் சயனா பரந்தாமா, உடைய பெருமையே பெருமை. இந்த நாரதனுக்கு கலகம் கிடைக்கவில்லை என்று தவித்துக் கொண்டிருந்தேன். எனக்கேற்ற கலகம் கிடைத்து விட்டது. சூரபதுமன், சிங்கமுகன், தாரகாசூரன், பானுகோபன், அசமுகி இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தாய் கொடுத்த சக்தி வேலால் கந்தன், கடம்பன், வேலவன், முருகன் அவருடைய தாய் கொடுத்த சக்தி வேலால் அவர்களை கொன்று குவித்து விட்டார். ஆகையினால் இந்த கடல் கண்ட அசுரனோ அந்த முருகனுக்காக பயந்து கொண்டு கடல் மத்தியிலே நகரம் அமைத்து கடல் கண்ட அசுரனாக பேரும் புகையோடு வாழ்ந்து வருகின்றார். இப்போது அங்கு சென்று அவருடைய கலகத்தை துவக்க வேண்டும். நமோ நாராயணா. நாடினம் நாரணன் விளையாட்டு திருப்பாட்டு.
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாரணன் பெயரில் திருப்பாட்டு,
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயர் திருப்பாட்டு. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு.
அடியவர் கன்றும் தமிழ் பாட்டு. மலர்களிலே பல நிறங்கள், மாலவன் வடிவமும் அதில் கண்டேன்.
பாரா உஷார், உஷார மேல பாடுறா. இந்த கடல் மத்தியில கருங்கடலிலே முருக வேலுக்காக பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான் கடல் கண்டாசூரன். நாராயணா நாராயணா என்று வீணைகானம் கேட்டது. நாராயணனா இல்ல அவன் வீடு பூந்து ஆறாயிரானா? விட போவது கிடையாது. யார் வருகிறார்கள்?
வந்தடைந்து விட்டோம் அந்த கடல்கண்ணாசுரன் சந்திப்பதற்காக. இருந்த போதிலும் யாரும் காணவில்லையே. வாழ்க வாழ்க.
ஏய், வந்தா மறைக்குகனே ஏண்டா செவ்வியாமவனே, வந்தா மறைக்குகனே ஏண்டா செவ்வியாமவனே, வந்தா மறைக்குகனே ஏண்டா செவ்வியாமவனே, வந்தா மறைக்குகனே ஏண்டா செவ்வியாமவனே.
யாரப்பா
நந்தமரை குகனே ஏண்டா தேவர் அடியார் மகனே.
ஆ, யாரா நீ?
யாரப்பா?
அம்மா கோரப்பா.
ஏய், அட அபிஷ்டியா,
நான் அபுஸ்து இந்த பட்டுங்கிற தம்பி பிளஸ் டூ.
அட கோத்தால திருவண்ணாமலை கோபுரம் யாருக்கு?
அம்மா அவனுக்கு வரப்போகுது எயிட் டூ.
ஏய், என்னை பார்த்தால் தெரியவில்லையா?
என்னையா புண்ணாக்கா
ஏய், என்னை பார்த்தால் யார் என்று உனக்கு தெரியவில்லையா?
பார்த்த ஒன்னே தெரியத்துக்கு என்ன எம்எல்ஏவா?
ஏய் ஏய், இந்த பூவுலகத்தையும் நொடி பொழுது சுற்றி வரக்கூடியவன்.
எம்எல்ஏவா பொடிய
நொடி பொழுதில் ஏய், இந்த உலகத்தை நொடி பொழுது சுற்றி வரக்கூடியவன்.
என்னது பொடிய? ஏய், மழை பேர் என்ன?
ஏய், நொடி அம்மாளியா?
மழை என்ன?
ஏய், நாரதன். நாரதன்.
என்ன மேய்ச்சி அந்த நாடு தெரிஞ்சுக்கிறான்.
ஏய், இவருடைய பெயர் நாரதன்.
என்னது நாடு?
திருவிழாக சஞ்சாரி.
வையாபுரி ஆச்சாரிக்குன்னா ஓணும்.
சித்தார்த்தா ஓரவத்தி நாத்தனா போனோம்.
அதெல்லாம் விட்டிங்கம்மா போடா.
என்னடா
இந்த காதுல கொடுத்தனா அந்த காதுல குப்பு குப்புன்னு போக வரும்.
என்ன கூலைய போட்டுக்கிறாங்க?
போடுறாங்க பாரு உள்ள. வாங்க என்னங்க
என்னடா
உம்மா பேரு என்ன?
சரஸ்வதி இல்ல பூசணி செடி.
செடியா? உம்மா பிஞ்சு விட்டாங்க.
ஏய், அன்னை கலைவாணிடா.
உம்மா கலைவாணி சரஸ்வதி.
கலைவாணி. ஆமா, உண்மைதான்.
நாங்க பேசுவதற்கு காரணம் உம்மாவா?
என்னுடைய தாய் தான். ஆமாண்டா.
நாங்கள் பாடுவதற்கு காரணம்
அதற்கும் காரணம் என்னுடைய தாய் தான்.
உம்மாவா?
ஆமாண்டா.
அப்ப உங்க அம்மா எங்க உக்காந்துக்கிறா?
என்னுடைய தாய் நாவிலே குடிகொண்டு இருக்கின்றார்.
உங்க அம்மா நாக்குல, உங்க அம்மா நாக்குல உக்காந்துக்க.
ஆமாண்டா. உண்மைதான். என்னடா சிரிக்கிற?
இப்படி தாண்டா ஊரை ஏமாத்துறீங்க நீங்க.
என்ன
உம்மா நாக்குல உக்காந்துங்கிறா.
உண்மைதான்?
சிவபெருமான போய் கேட்டு பாருங்க, அவருடைய பொண்டாட்டி பார்வதி எங்க இருக்கிறான்னு. ஒருத்தவங்களும் கூட வச்சில்ல, என்னுடைய இடபாகத்திலே இருக்கிறார்.
உணர்ந்த விஷயம் தானே?
அந்த நாராயணனை போய் கேட்டு பாருங்க, என்னுடைய மார்பிலே குடிக்கொண்டு இருக்கிறார்.
உண்மைதானடா?
உங்க அம்மா சரஸ்வதி எங்க?
நாவிலே குடிகொண்டு இருக்கின்றார்.
ஏ உம்மா நாக்குல உக்காந்துங்கிறாங்கல்ல, ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் நாக்கு இல்லையவா போவாங்க.
என்னடா?
தேவர்களுக்கு அதெல்லாம் கிடையாது. தேவர்களுக்கு நரை திரை பிணி மூப்பு சாக்காடு எதுவுமே கிடையாது. எப்போதும் ஒரே நிலைமை தான் இருப்பாங்க.
பையன் எங்கே படிச்சுன்னு வந்துக்கிறப்பா.
யார்டா படிக்கிறது?
சரிங்க, நீ யாரு?
நாரத மகாமுனிவர்.
ஆதார் கார்டு கொடு, லைசன்ஸ், வாக்காளர், ஏரி வேலை அட்டை, அதெல்லாம் விடிக்கப்பா.
எனக்கு ஆதார் கார்டு அதெல்லாம் கிடையாது. டேய் அதெல்லாம் கிடையாதுடா. எனக்கு ஏறி வரல.
அது அப்படி என்னங்க தேவர்னா கிடையாது அதெல்லாம்.
நாங்கள் எல்லாம் தேவர்கள்டா, கிடையாது.
ஒப்பா எங்க வேலை செய்யறார்?
ஏய்
நோக்கியா கம்பெனில ஓகே போடுறாரா இல்ல சாம்சங்ல சாமா போடுறாரா?
என்னடா சொல்ற? என்னுடைய தந்தை யார் தெரியுமா?
யாரு?
படைக்கும் கடவுள்.
ஒப்பா மட்டும்தான் படிக்கிறாரா? நாங்கெல்லாம் பொங்கி சுட்டு பிள்ளை மேல போகிறோமா? நாங்களும் படிச்சுட்டு தானே வரோம்.
என்ன படிச்ச?
அம்மா வச்சு எங்க அப்பாவுக்கு நான் படிச்சேன்.
என்ன படிச்ச?
என்ன படிப்பாங்கப்பா?
சரி, படைச்சல்ல. படைத்தல் என்பது அது கிடையாது.
அது கிடையாது.
இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவ ராசிகளையும் படைக்க வேண்டியவர் என்னுடைய தந்தை பிரம்மதேவன்.
யானை முதல் எருமக்கடை
ஆமா, எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ கோடிகளையும் படைப்பது என்னுடைய தந்தை தான்.
ஒப்பாவா?
ஆமாண்டா.
இந்த கூத்து பாக்குறாங்களே இந்த ஜனத்தை
டேய், இவர்கள் அனைவரையும் படைத்த என்னுடைய தந்தை தந்தை தான்.
உமா ஜனத்தியம்மா.
ஆமாண்டா, உண்மையாக
ஒப்பாவா பட்டாரு? பையன் நல்லா நெக்கி முட்டி பாத்துருப்பான். நம்ம பெட்டிக்காரு மட்டும் தானே
அவர்களை படைத்த என்னுடைய தந்தை தான்.
தாளக்கார அண்ணன்
அவனை படைத்தது என்னுடைய தந்தை தான். என்ன சிரிக்கிற?
அப்பா படிக்க வந்தா சரி போகட்டும். என்ன படிச்சது யாரு?
உன்னை பட்டு
எங்க அப்பா தாண்ட மாட்ட ஆவண சூத்தாத்துல பாத்துருப்பான். வார்த்தா உம்மானி சைக்கிள் விட்டு ஓட்டம் மாறி போய்கிட்டு நீங்க கதை. ஏய், என்ன படிச்சது யாரு?
உன்னை படைத்த தந்தைதான்.
ஏய், ஒப்பா என்ன படிக்கிற வரைக்கும் எங்க அப்பா எதிர் வீட்டு தின்ன மாலை வெங்காய மரம் வெட்டி.
நீ நினைப்பது தவறு. இந்த உலகத்திலே உயிரினங்களை படைக்கின்றார். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்கிறார்கள். அந்த நேரத்திலே கருவானது உருவாகின்றது, சேருகின்றார்கள்.
ஆணும் பெண்ணும் எங்க அது மாதிரி சேரலாம்?
அப்படி அந்த கருவிற்கு உயிர் கொடுக்கக்கூடியவர் என்னுடைய தந்தை பிரம்மதேவன்
இவனுக்கு தெரிஞ்சு போய்கிட்டு பாரு நம்ம கதை. ஆணும் ஆணும் சேரலாம். கருவானது பிறக்கிறது, உயிர் கொடுப்பது, பிண்டத்தை கொடுப்பது.
பிறக்கின்றது. என்னுடைய தந்தை தான்.
அப்ப உங்க அப்பா உயிர் கொடுப்பது, அதுதான் உங்க அப்பா வேலை.
ஆமாண்டா, என்னுடைய தந்தையுடைய வேலை தான்.
அப்ப எங்க அப்பாவது பாதி வேலை, உங்க அப்பா.
அப்படிதான் வச்சுக்க.
அப்ப எங்க அம்மா நக்கராசா.
உயிர் கொடுக்கும் கடவுள் தான்.
சரி விடுங்க, உயிரினங்களை படைக்கிறா.
ஆமா, உடைய தலைவன் கடல் கண்டா சூழலை சந்திக்க வேண்டும்.
நீங்க வந்த நோக்கம். அட யாரா அவன்? முன்னாடியே சொல்லக்கூடாது.
ஏன்?
கடல் கண்டா சூரன் பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா,
ஆ, புறப்பட்டு வாங்க. ஒரு வாரம்
ஏய்,
ஐயா,
வீணகாரி கேட்டது யாராவது?
நமது சப்பையை தேடி
ஏய், சபையை தேடி
உங்கள் கொட்டையை நாடி
கோட்டையை நாடி யாரது?
வந்திருப்பது யார்? அந்த நாரத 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 மாமுனி வந்தார் சபையை நாடி.
மாமுனி மாமுனி நாரத மாமுனி வந்தார் சபையை நாடி.
அந்த நாரத மாமுனி வந்தார் சபையை நாடி.
நாரத மாமுனி வந்தார் சபையை நாடி.
அந்த நாடிய கழகத்தை தேடி முடிப்பவர்.
நாடிய கழகத்தை தேடிய முடிப்பவர்.
அந்த நாடிய கழகத்தை தேடி முடிப்பவர்.
நாடிய கழகத்தை தேடிய முடிப்பவர் ஓடிய வந்தார் நாரத மாமுனி.
நார
நாரத மாமுனி வந்தார் சபையை நாடி. தைதோம் தைதோம் தைதைத்தா தண்ணி குட்டா தண்ணி குட்டா தாத்த கொடுத்த கொடுத்த தை இந்தா இந்த சொம்ப எடுத்தும் போய் வை.
ஆமா, என்ன புருஷியா நீ?
அந்த நாரத
ஏய், வந்திருப்பது யார் அவன்?
நாரத புள்ள பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
எந்த விதத்துல வந்து
அதை மாட்டிட்டாங்களா?
நாரத மகமுனிவ எங்க இருக்கிறார் அவன்?
பிரம்ம சுத அவர் வெள்ளிக்கு இருக்கிறார்.
ஏய், உன் சொம்பல தண்ணி எடுத்து போய.
கைவிட்டு வந்துகிறார் மோந்தப்பா.
நீ சென்று அவரை கை கட்டி மரியாதை அழைத்துக் கொண்டு வா.
ஐயா வாரோ வாரோ
வாரும் வாரும்
என்ன செய்யற?
மரியாதை
இதுவாடா மரியாதை?
அடிக்காதே.
அவன் எப்படிப்பட்டவன்? அவரை போய் ஆடி சாமி சார் அவரை. சுவாமி வாருங்கள், அமருங்கள் சுவாமி, அமருங்கள், அமருங்கள், அமருங்கள் சுவாமி.
ஆமா வாயா, ஆமா வாயா, ஆமா வாயா. யாரு கட்ட போற தேவையா பையா?
வராத மகமுனிவர் நம்ம கோட்டையை நாடி வந்திருக்கிறார். ஆகவே அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதை அத்தனை செய்ய வேண்டாம். வடாங்க, வடா.
ஐயா,
உள்ளே சென்று மலர்கள் எடுத்துக்கொண்டு வா. பாதபடி செய்யணும் அவருக்கு.
இதுவரையில் வராத நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
கோட்டை எதுக்கு வந்திருக்க வேண்டும்? ஏன் வந்திருக்கிறார்? ஒன்றுமே புரியவில்லையே.
ஊடு கொளுத்தி ஊடு கொளுத்தி வந்துக்கிறான். உஷாரா இரு.
அமைதியாரு சுவாமி, உங்களை நான் பார்த்தது கிடையாது, இன்று நான் பார்க்கிறேன்.
உண்மைதான். அப்படியா?
உன்னை பார்த்தவுடனே என் மனமானது மகிழ்ச்சியாக இருக்கிறது சுவாமி. சுவாமி, இந்த மாதவ நாரத மாமுனி சரண் வருக வருக
மாதவ நாரத மகமுனியே தரள் வருக வருக கிருபை தென்காணியே.
மாதவ நாரத மகமுனியே சரண் வருக வருக
வருக வருக.
சேர்க்கணியே. வாழ்க வாழ்க. போதரு மாமலை உணர்ந்தவன் நீதான்.
அடடடடடடா. ஐயா,
போதரி மாமரை உணர்ந்த நன்னீர்தான்
ஓ தருமாமலை உணர்ந்தவர் நீத மூ உலகம் போற்றும் மூ உலகம் போற்றும்
மோன பிரதாபா மாதவ நாரத மகமுனியே தரம் வருக வருக கிருவை தென்கனி.
வாழ்க வாழ்க.
சுத்திக்கணும் வாமா.
ஏய், இந்த கடற்கண்டத்துடன் சந்திக்க வந்திருக்கிறார். அவன் ஏன் வந்திருக்கிறார்? எதற்காக வர வேண்டும் தெரியவில்லையே சுவாமி.
தெரியவில்லையே.
எந்த தபா பையனோ அதிகேனே இணையடி தரி
அடா, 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 அடா.
எந்த தவ பையனோ அறியேன் விளையாடி தரித்தனோ யான் மறவி.
எந்த தபா பையனோ அதிகேனே இணையடி தரி அன்பணிந்தேனே. அந்த பாசங்களை அறுத்த சீமானே,
வந்த பாதங்களை அறுத்த சீமானே.
அந்த பாசங்களை அறுத்த சீமானே, அந்த பரந்தமனே ஏதினம் வசிக்கும்.
பூஜிக்கும் திருமான்.
மாதவ நாரத மகமுனியே தர வருக வருக கிருவை தென்கனி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சுவாமி.
கனகதாசுரா, உடைய பக்தியை மெச்சினேன் மெச்சினேன். கனகதாசுரா, அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்தம் கொண்டே நான்.
சுவாமி, சுவாமி, அப்படியா? ஏய், பார்த்தாயா?
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்த கொண்டேன் நான்.
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்தம் கொண்டே நான், ஆனந்தம் கொண்டே நான், ஆனந்தம் கொண்டே நான்.
பாத்தீங்களா ஐயா?
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்த கொண்டேன் நான், ஆனந்தம் கொண்டேன் நான், பரமானந்தம் கொண்டேன்.
அடாடாடா.
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்தம் கொண்டேன் நான்.
எப்பாரில் உந்தாருக்கு ஈடு சொல்ல யாரும் இல்லை.
ஐயா ஐயா அடாடா.
இப்பாரில் உந்தனுக்கு இணை சொல்ல யாரும் இல்லை.
ஆ,
எப்பாரில் உந்தாருக்கு ஈடு சொல்ல யாரும் இல்லை. தப்பி தப்பி இல்லாமலே தரணியை.
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்தம் கொண்டேன் நான், ஆனந்தம் கொண்டேன் நான், ஆனந்தம் கொண்டேன் நான். அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்தம் கொண்டேன் நான்.
டேய், டேய்.
ஆர்வங்க, ஆர்வம் ஆர்வம்.
ஆர்வம். கனகண்டாசுரா, உடைய பக்தியை மெச்சினேன் மெச்சினேன்.
சுவாமி,
ஆமா, மலர்ந்த செந்தாமரை போன்றிருக்கும் நீ முகமானது வாடி வதங்கியிருக்க காரணம் என்னவோ?
காரணம் இருக்கு சுவாமி, காரணம் இருக்கு. இதை யாரிடம் சொல்லலாமா?
என்ன காரணம்?
சொல்லக்கூடாது என்று நீண்ட நாட்களாக மன வருத்தத்தோடு வந்து கொண்டிருக்கிறேன் சாமி.
அப்படியா?
ஆமா சுவாமி, சொல்கிறேன்.
நடந்தது என்ன?
எனது தாயாதிகள் அத்தனை பேரும் கொன்று குவித்து விட்டார். யாரவன்? அந்த ஒட்ட சிறுவன் கோமல தாண்டி முருகன்.
டேய் முருகா,
ஏய், ஐயோ,
முருகன் என்றாலே பயம். உடைய தாயாதிகள் சூரபதுமல்.
உண்மைதாங்க.
ஏய் படங்க, அந்த முருகன் பேரை அழைக்க கூடாது இந்த இடத்திலே.
கனகண்டாசுரா, முருகன் என்றாலே அந்த சூரபதுமல் சிங்கமுகாசூரன், தாரகாசூரன், இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அந்த முருகன் அழித்து விட்டான்.
பிரேக்கில கால வைய.
உண்மைதான் சுவாமி.
ஆகையினால் அவனுக்கு பயந்து வந்து
அவனுக்கு பயந்து கொண்டு இந்த கருங்கடலுக்குள் மகிழ்ந்து வாழ்ந்து கொண்டு வருகிறேன் சுவாமி.
இனி அந்த பயமே தேவையில்லை.
என்ன?
ஐயா எத்தனை நாள் அவரு
ஏய், என்ன செய்தவன்?
சூரா, அந்த பயமே தேவையில்லை.
ஏன் எதற்கு?
எதற்காக என்றால் அந்த முருகனுக்காக நீ பயப்படவே தேவையில்லை.
ஏன் பயப்பட தேவையில்லை?
எப்படி என்றால் அவருடைய தந்தையாக விளங்கக்கூடிய முக்கண் படைத்த பரமனை கோரி அரிய பெரிய வரத்தை நீ பெற வேண்டும்.
நாரத மகாமுனிவரே, நீங்கள் கூறுவது நவமா நியாயமா?
வரங்களை பெற வேண்டும்.
நியாயமா?
இப்பேற்பட்ட சிவபெருமானிடத்தில் வரத்தை பெற்றவர்கள் எல்லாம் வாழ்ந்ததாக சரித்திரம் இருக்கிறதா?
சரித்திரமே கிடையாது.
அந்த ஆளு சாவத்துக்கு ஏற்பாடு செய்யறியா?
கிடையாது. வாழ வழிவகுக்கின்றேன்.
வாயில
ஏய், வாழ்வதற்காக வழிவகுக்கின்றேன்.
எப்படி
எப்படி என்றால் அந்த முக்கள் படைத்த பரமனை கோரி கடும் தவம் புரிய வேண்டும். கடும் தவம் புரிந்து சாகா வரம், வேகா உடல், போகா செல்வம்.
சாகா வரம், வேகா போட்டார்.
அது மட்டும் கிடையாது, இந்த மண்ணிலே மறந்து கிடக்கக்கூடிய ஏழரை கோடி மந்திரஜாலம், இந்திரஜாலம், கூடு விட்டு கூடு பாய்தல், மோடி வைத்தல், மோடி எடுத்தல், இப்படிப்பட்ட வரங்கள் நீ வரமாக பெற்றுவிட்டால் உனக்கு அழிவென்பதே கிடையாது.
வேற என்ன? ஆ, அப்படி வரங்களை பெற்று விட்டால்
சபாஷ் சபாஷ்.
அது மட்டும் கிடையாது, எந்த ஒரு ஆடவராலும் பெண்களை தவிர எந்த ஒரு ஆடவராலும் அழிவு இருக்கக்கூடாது என்ற வரத்தை நீ பெற.
பெண்களை தவிர இந்த வரத்தை வாங்க வேண்டும்.
ஆமா,
வாங்க.
அப்படியானால் இப்பொழுது நான்
ஆடவர்னா
டேய், எந்த ஒரு ஆண் வர்க்கத்தாலும் அழிவு இருக்கக்கூடாது.
ஆடவர் தெரியாதா? நீ யாரு? நீ யாரா?
அடிக்கடி நாவு பார்த்தீங்கன்னா எனக்கு.
சரி சரி,
ஏன் மந்திரி மடையனே. சுவாமி, நீங்கள் உரத்த வண்ணம் இப்போதான் புறப்படுகிறேன். இமாச்சலம்.
வெற்றியோடு சென்று வா.
ஏய், சுவாமிக்கு மரியாதை கொடுத்துருவா.
வரங்களை பெற்றவுடன் நீ ஒருவனே மாள வேண்டும்,
ஏய், ஆள வேண்டுமா?
ஒருவனே ஆள வேண்டும்.
ஆள வேண்டும்.